You tube பார்த்துட்டு வீடு கட்டுறாங்க. ஸோ இது இப்படி இருக்கணும், பெட்ரூம் இப்படி இருக்கணும், உள்ள ஹால் இப்படி இருக்கணும், டிசைன்ஸ் இப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு you tube பார்த்து வீடு கட்டுறாங்க. குறிப்பாக you tube பார்த்து வீடு கட்டலாமா? வாஸ்துப்படி கட்டலாமா?
இது வந்து இது மக்களுடைய அறியாமை அப்படின்னு தான் நாங்கள் சொல்கிறோம். ஏன்னா you tube பார்த்துலாம் எப்போவுமே வீடு கட்டக்கூடாது. இப்போது நாங்கள் யூடியூப்பில் சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வாஸ்துல ஒரு சதவீதமான தகவல்கள் தான் நாங்கள் சொல்கிறோம். இன்னும் இதுக்கப்புறம் நிறைய தகவல்கள் இருக்குது. அதை யாருமே முழுமையான ரகசியங்களை எந்த ஒரு வாஸ்து நிபுணர்களோ ஜோதிடர்களோ சொல்வதில்லை. இதுதான் உண்மையான விஷயம். அப்போது நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போது வீடு கட்டணும்னு ஆரம்பித்தாலே ஒரு வாஸ்து நிபுணரை கூப்பிட்டா ஒரு அவர்களுக்கு ஒரு செலவு, ஒரு தொகை கொடுக்கணும், அதனால வந்து நம்ம you tube பார்த்தே கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கட்டுறாங்க. அது முற்றிலும் தவறான இது. ஒரு கோடி ரூபா ரெண்டு கோடி ரூபா செலவு பண்ணி கட்டுறோம், அட்லீஸ்ட் ஒரு பத்து லட்ச ரூபாய் செலவு பண்ணி கட்டினாலும் ஒரு ஒரு சின்ன தொகையை வாஸ்துக்காக செலவிடுறதுல எந்த விதமான தவறும் இல்லை. அதுபோல தான் இப்போ வாஸ்துல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா நாங்கள் பார்க்கறது அந்த வீட்டுடைய அமைப்புகள், டிசைன் பண்ணுறது. நீங்கள் யூடியூப்ல இன்னைக்கு உள்ளே போனீங்கன்னா நிறைய பேர் நிறைய விதமான தகவல்களை சொல்கிறாங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா மனையடி சாஸ்திரம்ங்கிறாங்க, அதுலேயே குழி பொருத்தம் அப்படிங்கிறாங்க. இன்னொன்று அளவுகள் இருந்தால் மட்டும்தான் நல்ல பலனை கொடுக்கும் அப்படிங்கிறாங்க. இது ஒரு சாரார்.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
ஆச்சி பானிபூரி கிட்.